எனக்கு அருமையானவர்களே, நம்ம அறிந்தோ அறியாமலோ செய்யக்கூடிய தவறுகள்னால பலவிதமான போராட்டங்களை, பிரச்சனைகளை, தோல்விகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுகின்றன. இன்னும் பல தருணங்கள்ல நம்ம எந்த தீமைகளும் செய்யாத போதும் நன்மைகளை மட்டுமே செய்கின்ற பட்சத்திலும் கூட நமக்கு போராட்டங்களும் உபத்திரவங்களும் தோல்விகளும் வருகின்றன. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல நம்ம சரியான பாதையில தானே போய் கொண்டிருக்கின்றோம், கூடுமான மட்டும் நல்லது செய்யணும்னு தான் நினைக்கின்றோம். ஆனாலும் நமக்கு நடப்பவைகள் ஏன் இப்படி முன்னுக்கும் பின்னுக்கும் முரண்பாடாகவே இருக்குது என்று. இப்படிப்பட்ட தருணங்கள்ல நம்முடைய நலன் விரும்பிகள் நமக்கு தரக்கூடிய அட்வைஸ், இதுக்கெல்லாம் சோர்ந்து போகாத, நடப்பதெல்லாம் நன்மைக்குத்தான் என்று வாழ பழகிக்கொள். இது ஒரு வகையில உண்மையாக இருந்தாலும் எல்லாருக்கும் இந்த ஆலோசனை பொருந்துவதும் இல்ல, நடப்பதெல்லாம் நன்மையாக மாறிவிடுவதும் இல்ல. பரிசுத்த தேவனும் உயிர்த்தெழுந்த ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவினால் எவன் ஒருவன் அவருடைய திட்டத்தின்படி தெரிந்து கொள்ளப்பட்டவனாயும் அவரில் அன்பு கூறுகிறவனாயும் காணப்படுகின்றானோ அவனுக்கு மட்டுமே நடப்பது எதுவாக இருந்தாலும் நன்மையோ தீமையோ அத்தனையும் நன்மையாகவே மாறி போகும் என்று பரிசுத்த வேதாகமத்துல குறிப்பிடப்பட்டிருக்கின்றதை நம்ம பார்க்கின்றோம். இத்தோடு தேவன் இவ்வுலகினை பெரிதும் நேசித்தார். எனவே தனது ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மை மீட்டெடுக்கும்படியாக சிலுவை மரணத்திற்கு அவரை ஒப்பு கொடுத்தார். இப்படியாக பரிசுத்த தேவன் தன் மகனை தந்ததால் அவரில் நம்பிக்கையும் விசுவாசமும் வைக்கிற எவரும் கெட்டு போகாமல் அழிவில்லாத நித்திய வாழ்வை பெறுவர். இது நிமித்தம் தேவன் நம்முடைய சார்பில் இருக்கும் பொழுது நமக்கு எதிராக எதுவும் எவரும் நிற்க இயலாது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்படித்தான் அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாவும் இயேசுவின் அன்பை குறித்தும் அவர் சொன்ன வார்த்தைகளை குறித்தும் அவரில் முழு நம்பிக்கையும் விசுவாசமும் கொள்ளும் பொழுது நாம் நம்முடைய பாவங்களுக்கு மரித்து புதிய மனிதனாக பிறக்கவும் ரட்சிக்கப்படவும் செய்வோம் என்ற உண்மைகளை பிலிப்பு பட்டணத்தில் பிரசங்கித்ததின் நிமித்தம் அங்கிருந்த சிலர் பவுலையும் சீலாவையும் பிடித்து சந்தை வெளியிலுள்ள அதிகாரிகளிடத்தில் இழுத்து கொண்டு போகின்றனர். அந்த அதிகாரிகள் அவர்களை அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையிலே வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிடுகின்றனர். அந்த சிறைச்சாலைக்காரனும் அவர்களை உட்காவலறையிலே அடைத்து போட்டு அவர்கள் கால்களை தொழுமரத்தில் மாட்டி வைக்கின்றான். இந்த மிகவும் கடினமான சூழ்நிலையில் பவுலும் சீலாவும், நாங்கள் இருவரும் இயேசுவின் அன்பை பற்றியும் அவர் நமக்கு தந்திருக்கும் ரட்சிப்பை பற்றியும் மட்டும்தானே பிரசங்கித்தோம், நாம் எதுவும் தவறானவைகளை பிரசங்கிக்கவில்லையே, எங்களுக்கு ஏன் இப்படிப்பட்ட தண்டனை, பரிசுத்த தேவன் எங்களை கைவிட்டு விட்டாரோ என்று எதிர்மறையான எண்ணங்கள் கொள்ளாமல் வீணானதை பேசி தேவனை துக்கப்படுத்தாமல் மாறாக நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடுகின்றனர். துதித்து பாடின மாத்திரத்தில் சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது, எல்லாருடைய கட்டுகளும் கலண்டு போயிற்று.
சிறைச்சாலைக்காரன் நித்திரை தெளிந்து சிறைச்சாலையின் கதவுகள் திறந்திருக்கின்றதை கண்டு கட்டுண்டவர்கள் ஓடி போனார்களோ என்று எண்ணி பட்டயத்தை உருவி தன்னை கொலை செய்து கொள்ளப் போகின்றான். பவுல் மிகுந்த சத்தமிட்டு, நீ உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லாரும் இங்கே தான் இருக்கின்றோம் என்கின்றான். அப்பொழுது அந்த சிறைச்சாலைக்காரன் அவர்களை வெளியே அழைத்து வந்து, ஆண்டவன் மாறே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்கின்றான். அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி அவனுக்கும் அவன் வீட்டில் இருந்த யாவருக்கும் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். அவர்கள் சொன்னதை கேட்ட அவனும் அவனுடைய வீட்டார் யாவரும் ரட்சிக்கப்படுகின்றனர். இந்த சம்பவத்துல பவுலும் சீலாவும் சந்தித்த கடினமான நேரத்துல பரிசுத்த தேவன் அவர்களோடு இருந்த மாத்திரத்தில் அவர்கள் இருவருக்கும் வரவிருந்த தீமையிலிருந்து அவர்கள் தப்பித்து செல்லும்படியான சூழ்நிலைகளை உருவாக்கினதோடு மட்டுமல்லாமல் அங்கிருந்த சிறைச்சாலைக்காரனும் அவனோடு இருந்தவர்களும் தேவனுடைய அன்பை ருசிக்கவும் இயேசுவின் மேல் அன்பு கூர்ந்து அவரில் விசுவாசம் கொண்டு அவர்கள் யாவரும் ரட்சிக்கப்பட்டதையும் நாம் காண முடிகின்றது. எவன் ஒருவன் பரிசுத்த தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவனாகவும் அவரில் அன்பு கூறுகிறவனாகவும் அவரில் நம்பிக்கையும் விசுவாசமும் கொண்டவனாகவும் இருக்கின்ற பட்சத்தில் அவனுடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கும் அத்தனையும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. ஆகவே எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் தேவனில் அன்பு கூறுங்கள், அவரில் விசுவாசம் கொள்ளுங்கள், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் காணப்படுங்கள். இது நிமித்தம் பரிசுத்த தேவன் என்றென்றும் உங்கள் பட்சத்தில் நிற்பார். உங்களுக்கு நடப்பதும் நடக்கப் போகிற யாவும் நன்மைக்கு ஏதுவாகவே நிச்சயம் இருக்கும். இக்காணொலியை இறுதி வரை கண்டுணர்ந்த மேற்கூறியவைகளை தங்களின் அன்றாட வாழ்வில் கைக்கொள்ளப் போகின்ற உங்கள் யாவரையும் பரிசுத்த தேவனும் உயிர்த்தெழுந்த ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்து அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.